ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாண்டியம்மா வந்து ஒரு திட்டத்தை போடுதாங்க. அதுபடி பார்த்தோம்னா சண்முகத்திட்ட வந்து எப்படியாவது சவுந்தர பாண்டியை மாட்ட வைக்கணும், அதோட சவுந்தர பாண்டியை வந்து சண்முகமே தீர்த்து கட்டிடுமோ, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி பார்த்தோம்னா வந்து அவங்களுடைய ஞாபகத்துக்கு வர்றது இசைக்கு தான் வராங்க. இசைக்கு வந்து எப்போவுமே பாண்டியம்மா போட்டு அவங்க திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவள் நம்ம கன்னத்துலேயே அன்னைக்கு அரைஞ்சால இவ்வளோ வச்சு நம்ம விளையாட்ட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த திட்டத்தை போடுறாங்க. பார்த்தோம்னா பாண்டியம்மா வந்து கோயிலுக்கு வராங்க. அப்போ அதே இடத்துக்கு இசைக்கும் கோயிலுக்கு வராங்க. வந்ததுமே பாண்டியம்மா வந்து சில ரவுடிகளாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ அவங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லவோ அந்த ரவுடிங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ இசைக்கு வந்து கோயில் இருந்துட்டு இருக்கும்போது அவங்க கோயிலில் வந்து அந்த ரவுடிங்க வராங்க. வந்ததுமே இசைக்கு முகத்தில் ஒரு மயக்க மருந்தை தெளிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே இசைக்கு வந்து அவங்க மயக்க போட்டு அவங்க விழுந்துருந்தாங்க. அவங்கள காரில் வச்சு கடத்திட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து இதை வந்து பார்த்துட்டு அங்கே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, இசைக்கியை வந்து யாரோ ரவுடிங்க வந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாண்டியம்மா வந்து அவங்க சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அவங்க பேசும்போது பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி குரலை வச்சு அவங்க மாற்றி அவங்க பேசுகிறாங்க. நான் தான் சவுந்தரபாண்டி, உன் தங்கச்சி நான் கடத்திட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இதை கிட்டதுமே சண்முகமும் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த விஷயம் வந்து முத்துப்பாண்டிக்கு தெரிய வருது. உடனே முத்துப்பாண்டி பார்த்தோம்னா சவுந்தரபாண்டியை பார்க்கறதுக்காக வராங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இசைக்கை கடத்திருப்ப, ஒழுங்கு மரியாதையை விட்டுரு அப்படிங்கவும் அப்போ பாண்டியமாலும் எதுவுமே தெரியாத மாதிரி அங்கே இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ, ஏண்டா தம்பி நீ உன் மருமகளே கடத்துன, அப்படி கடத்தி இருந்தனா தயவு செய்து விட்டுரு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்க முத்துப்பாண்டிட்ட சொல்றாங்க, டேய் நான் அவளை கடத்தவே இல்லடா, நான் சொல்றதை நம்புடா அப்படிங்கிறாங்க. அப்போ முத்துப்பாண்டி சொல்றாங்க, இல்ல நீ தான் சண்முகத்திட்ட பேசியிருக்கிற, உன்னை தவிர அங்க வேற யாருமே இந்த வேலையை செய்ய மாட்டாங்க, ஒழுங்கு மரியாதை இசைக்க விட்டுரு, அப்படி இல்லைன்னா உன்னை நான் ஷூட் பண்ணிடுறோம் பார்த்துக்கு அப்படிங்கும்போது, ஐயோ நீ தப்பு தவறி கூட அப்படி என்ன தீர்த்து கட்டிடாதடா, நான் சொல்றதை கேளு, உன் பொண்டாட்டியை நான் கடத்தவே இல்லை, நான் சொல்றதை கேளுன்னு அவங்க எவ்வளோ கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து முத்துப்பாண்டி நம்ப மறுக்கிறாங்க. நீ தான் செய்திருப்ப, ஒழுங்கு மரியாதை இசைக்க விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க பாண்டியம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம நினைச்ச மாதிரிக்கு எல்லாம் நல்லாவே நடந்துகிட்டு இருக்குது. இந்த சவுந்தர பாண்டியை என்னை ஜெயிலுக்கு அனுப்புன, நீ ஒரு அக்கான்னு கூட பார்க்காம என்னை ஜெயிலுக்கு அனுப்புன இல்ல, உன்னை பாத்தியா, உன் மகனாலையும் உன் மருமகனாலையும் நான் என்ன பண்ணி வைக்கிறேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா இங்க இசைக்கை தான் காட்டுறாங்க. இசைக்கு வந்து என்னை காப்பாத்துங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ரவுடிங்கெல்லாம் சொல்றாங்க, உன்னை கொஞ்ச நேரத்துல அங்க தீர்த்து கட்டிட போறோம் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே இசைக்கு அதிர்ச்சி அடைகிறாங்க. கரெக்டா பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு வந்து சண்முகம் வந்துருந்தாங்க. நான் இருக்கும்போது என் தங்கச்சியோட சுண்டு வரல கூட உங்களை தொட விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வரவும் இதை பார்த்ததுமே இசைக்கு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து இந்த ரவுடிங்க எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு இசைக்கியே காப்பாத்திருந்தாங்க. முத்துப்பாண்டி இந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இசைக்கை காப்பாத்திடுவோம். இசைக்கு வந்து அண்ணா என்னை காப்பாத்திட்டீங்களாண்ணா, நான் பயந்தே போயிட்டேன் அப்படிங்கும்போது, நீ ஒன்றும் பயப்படாதல்ல, அண்ணா இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒன்றும் நடக்காது, ஆனால் மாப்பிள்ளை தான் ரொம்பவே பயந்துட்டார் அப்படின்னு முத்துப்பாண்டியை பற்றி சொல்லவும் இசைக்கு வந்து முத்துப்பாண்டியை பார்க்குறாங்க. முத்துப்பாண்டியை கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இசைக்கு உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லி நான் ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து இசைக்கு வந்து அவங்க முத்துப்பாண்டியை கட்டி பிடிக்கிறாங்க. என்ன மாமா நீ ரொம்ப பயந்துட்டியா மாமா அப்படின்னு இசைக்கும் கண்கலங்கவும் ஆமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துப்பாண்டியும் கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பாண்டியம்மா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த இசைக்கை வச்சு சவுந்தர பாண்டியோட கதையை தீர்த்து கட்டிடலாம், அதோட சண்முகத்தோட கதையும் வந்து முடிச்சிடலாம்னு நினைச்சேன், ஆனால் எல்லாமே இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுதே, எப்படியும் இசைக்கு ஒன்று ரெண்டு பேரும் போய் காப்பாத்திட்டானுங்களே, காப்பாற்றணும் மட்டும் இல்லாமல் இசைக்கு முத்துப்பாண்டி இந்த மாதிரிக்கு சேர்ந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சவுந்தரபாண்டி சொல்றாங்க, டேய் நான் சொல்றதை கேளுங்கடா, இசைக்கை நான் கடத்தவே இல்லை, நான் சொல்றதை நம்புங்கடா அப்படிங்கும்போது இந்த மாதிரிக்கு தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. பாண்டியம்மா தான் இசைக்கை கடத்தியிருக்காங்க அப்படின்னு சண்முகமும் முத்துப்பாண்டியும் கண்டுபிடிப்பாங்களா? அடுத்தது இந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.